ஏதோ உங்களோட பர்சனலா ஆண்டவர் பேச விரும்புறாருன்னு அர்த்தம். எல்லாரும் கார்னர் பண்ணும்போது, எல்லாரும் ஒதுக்கும் போது ஆண்டவர் வந்து நம்மோடு பேசுகிறதற்கு விரும்புகிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கூட்டம் ஆண்டவர் கலைக்கிறாருனாலே நம்ம திரும்ப திரும்ப என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா, அவர்களோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்படி நம்ம காப்பாத்துறது, அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கலாமா, இல்லை அவங்க காலில் விழுந்துராமா அப்படின்னு நினைக்கிறத விட நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த சூழ்நிலையில ஆண்டவர் எனக்கு என்ன கற்றுக் கொடுக்க விரும்புகிறார், கர்த்தர் என் கூட என்ன பேச விரும்புகிறார். ஆமேன்னு சொல்லுங்கள். சில ரகசியத்தை எல்லாரும் இருக்கும்போது நம்ம கேட்டுக்கிட முடியாது. ஆண்டவரும் சில விஷயத்தை எல்லாரும் இருக்கும்போது சொல்ல மாட்டாங்க. ரகசியம் எப்ப பேசுவாரு? ரகசியம் எப்ப பேசப்படும் சொல்லுங்களேன்? கூட்டத்தோட பேசுகிறது அனௌன்ஸ்மெண்ட். இந்த கூட்டத்தில் பலிபீடத்திலிருந்து நான் பேசுறேன் பாருங்க, இது அனௌன்ஸ்மெண்ட், இது எல்லாருக்கும் உள்ள அனௌன்ஸ்மெண்ட். ஆனா உங்களை தனியா பர்சனலா ஒரு விஷயம் சொல்லணும்னா அது தனியா கூட்டு போனா அதுக்கு பேர் என்னன்னா ரகசியம். அது யாருக்கு தெரிய வேண்டாம்னா யாருக்கும் தெரிய வேண்டாம், உங்களுக்கும் எனக்கும் மட்டும் தெரிஞ்சா போதும். இப்போ நீங்க தனியா போனீங்கன்னா ஆண்டவர் உங்களோட என்ன பேசுவாரு? சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. கூட்டத்தோட எல்லாருக்கும் பேசும்போது பேசுவாரு. ஆனா நீ தனியா வா, நான் உன் கூட என்ன பேசுவேன் அப்படின்னா, உன் எதிர்காலத்தை குறித்து உனக்கு கற்றுத் தருவேன், உன் வாழ்க்கையை குறித்து உனக்கு கற்றுத் தருவேன். வேதா யாரோ ஒருத்தர் இடத்துல ஆண்டவர் பேசிட்டே இருக்காரு, யார்கிட்ட பேசுறாருன்னு தெரியல. கூட்டத்திலிருந்து உங்களை பிரிச்சதற்கு காரணம் அதுதான், கூட்டை கலைத்ததற்கு காரணம் அதுதான், உங்களை வேறு பிரித்ததற்கு காரணம் அதுதான், யாரும் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன் கூட தனியா பேச விரும்புகிறார், உங்க கூட உறவாடுகிறதற்கு விரும்புகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நீ எழுந்து மலைக்கு போங்கள், நீங்கள் எழுந்து மலைக்கு போங்கள், தனியாக கடந்து போங்கள், யாரும் அறியாத, யாருக்கும் எட்டாத, யாரும் வர முடியாத, ஓ ஹல்லேலூயா, அந்த மலையினுடைய முச்சிக்கு கொடுமுடிக்கு அந்த தேவ மனுஷன் போனது போல இன்றைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நீ எழுந்து அந்த கொடுமுடிக்கு வா, நான் உனக்கு ரகசியங்களை கற்றுக் கொடுப்பேன், எதிர்காலத்தை கற்றுக் கொடுப்பேன், ஆசரிப்பு கூடாரத்தினுடைய திட்டங்களை உனக்காக நான் தருவேன். ஆமென். உன்னை கொண்டு என்ன காரியத்தை செய்ய வேண்டுமோ அனைத்தையும் தனி அறையிலே எனக்காக கற்றுக் கொடுக்கிற தேவனுக்கு நல்ல கரங்களை தட்டி முழு பலத்தோடு ஹல்லேலூயா.